ஒரு ஜீவன்தான் உன் பாடல்தான் ஓயாமல் இசைக்கின்றது என்கின்ற இந்த பாடலின் மெட்டிற்கு சொந்தக்காரரான இசையமைப்பாளர் திரு விஜய் ஆனந்த் அவர்கள் இயற்கை எய்திவிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டுகளில் தனது இசை பயணத்தை துவங்கிய திரு விஜய் ஆனந்த் அவர்கள் கன்னட திரைத்துறையில் தனக்கென நீங்காத ஒரு இடத்தை பெற்றிருக்கிறார். தமிழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், நடிகை ஸ்ரீதேவி நடிப்பில் வெளியாகியிருந்த நான் அடிமை இல்லை என்கின்ற திரைப்படத்தின் வாயிலாக தமிழ் இசைப்பிரியர்கள் மனதிலே நீங்காத இடத்தையும் பிடித்திருந்தார். அந்த திரைப்படத்தில் வரக்கூடிய ஒரு ஜீவன்தான் உன் பாடல்தான் ஓயாமல் இசைக்கின்றது என்கின்ற அந்த பாடலை இரு வேறு பரிமாணங்களிலும் கொடுத்திருந்தார். அதனைப் போலவே அதே படத்தில் வரக்கூடிய வா வா இதயமே என்கின்ற பாடலையும் வெவ்வேறு பரிமாணங்களில் கொடுத்து இன்று வரை தமிழக இசைப்பிரியர்களின் மனதில் நீங்காத இடத்திலும் இருந்து வருகிறார். இத்தகைய மகத்துவமான இசைக்கு சொந்தக்காரரான திரு விஜயானந்த் அவர்களினுடைய மறைவிற்கு சினி ரிப்போர்ட்டர்ஸின் சார்பாக ஆழ்ந்த வருத்தங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.